Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் கராத்தே செல்வி நாடார் அவர்களின் 28வது நினைவு தினத்தில் காமராஜர் ஆதித்தனார் கழக பொதுச் செயலாளர் மின்னல் அந்தோணி அவர்கள் வரும் 26 சட்டமன்ற தேர்தலில் நாடார்களின் அதிகாரத்தை நிலைநிறுத்திட வேண்டும் என அதிரடியான பேட்டியளித்துள்ளார். இதே போல அனைவரும் ஒற்றுமையோடு இருந்து கராத்தே செல்வி நாடாரின் கனவை நினைவாக்கிட வேண்டும் என தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்ட செயலாளர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அந்த வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லையில் கராத்தே செல்வி நாடாரின் 28வது நினைவு தினத்தை முன்னிட்டு காமராஜர் ஆதித்தனார் கழகம் சார்பில் மாலை அணிவித்து வீர வணக்கம் முழக்கங்கள் முழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் காமராஜர் ஆதித்தனார் கழகத்தின் பொதுச் செயலாளர் மின்னல் அந்தோணி அவர்களின் தலைமையில் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் ஐஜி நாடார், நெல்லை மாவட்ட செயலாளர் திருப்பதி நாடார் ஆகியோரின் முன்னிலையில் கழக நிர்வாகிகள் மலர்கள் தூவி மரியாதை செலுத்தியதுடன் வீர வணக்க முழக்கங்களையும் முழங்கினர்.
மாவீரன் கராத்தே செல்வி நாடாருக்கு வீர வணக்கம். வீர வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் கராத்தே செல்வி நாடாருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம். மாவீரன் கராத்தே செல்வி நாடாருக்கு வீர வணக்கம். தளபதி அண்ணன் மின்னல் அந்தோணி நாடார். தளபதி மின்னல் அந்தோணி நாடார். மாவீரன் கராத்தே செல்வி நாடார். மாவீரன் கராத்தே செல்வி நாடார். நெல்லை ஆண்ட மாவீரன் கராத்தே செல்வி நாடார். நாடாண்ட நாடார்களை
நாடார். மின்னல் அந்தோணி நாடார். மின்னல் அந்தோணி நாடார். IG Nadar. IG Nadar. IG Nadar.
மாவீரன் கராத்தே செல்வி நாடார். நாடார் குலசிங்கம் அண்ணன் செல்வி நாடார்.
இந்த நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், நாடார் சமூக இளைஞர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து காமராஜர் ஆதித்தனார் கழகத்தின் பொதுச் செயலாளர் மின்னல் அந்தோணி மற்றும் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் ஐஜி நாடார், நெல்லை மாவட்ட செயலாளர் திருப்பதி நாடார் ஆகியோர் அதிரடியான பேட்டி அளித்துள்ளனர். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
காமராஜர் ஆதித்தனார் கழகம் சார்பாக கராத்தே செல்வி நாடாருக்கு அஞ்சலி செலுத்த வந்தோம். 28வது ஆண்டு எல்லா மக்களுமே அந்தந்த ஊரில் அவர் ஃபோட்டோ வச்சு மாலையை போட்டு எல்லாருமே வீர வணக்கம் சொல்லணும். ஒரு ஒரு கிராமத்துலேயும் எந்த பிரச்சனைனாலும் எங்களை மாதிரி ஆட்கள்கிட்ட நீங்கள் சொல்லலாம். நாங்கள் எதுனாலும் நாங்கள் தீர்த்து தருவோம். நம்ம கட்சி சார்பாக நம்ம கட்சியில் எல்லாரும் சேர்ந்து இணைஞ்சு செயல்படுங்க. யாருமே ஒருத்தர் ஒருத்தர் தனித்தனியாக செய்யாமல் அந்த கட்சியில் வந்து சேர்ந்து மொத்தமாக ஒற்றுமையாக சேர்ந்து சட்டமன்றத்துக்குள்ள நம்ம போகணும். அதுக்கு தான் நம்ம வந்து இதுக்கு பாடுபட்டுட்டு இருக்கோம்.
அதே மாதிரி இதை குறைச்சி விட்டுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அதில் யாருமே விளப்பிடாதீங்க. எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து செயல்படுவோம். வர சட்டமன்றத்துலேயும் நம்ம வந்து எப்படியாவது ஒரு சீட்டாவது வாங்கி நம்ம சட்டமன்றத்துக்குள்ளே உள்ளே போகணும். அதான் என்னோட ஆசை. கராத்தே செல்வி நாடார் அதுக்காக தான் ஆரம்பித்தார். அவர் உயிர் தியாகம் பண்ணது அதுக்காக தான். அவர் வழியில தான் நாங்கள் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் எப்போவுமே. அதனால் எல்லாருக்குமே ஒன்றே ஒன்று சொல்கிறேன், திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஒற்றுமையாக இருந்து செயல்படுவோம். நன்றி. காமராஜர் ஆதித்தனார் கழகம். மின்னல் ஆண்டனி, காமராஜர் ஆதித்தனார் கழகம் பொதுச் செயலாளர்.
மாவீரன் கராத்தே செல்வி நாடார் அவர்களின் 28வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று காமராஜர் ஆதித்தனார் கழகத்தின் சார்பாக தூத்துக்குடியிலிருந்து நாங்கள் எல்லாரும் ஒன்றா வந்து இன்னைக்கு அஞ்சலி செலுத்த வந்திருக்கோம். பொதுச் செயலாளர் தலைமையில் மாவீரன் கராத்தே செல்வி நாடார் இந்த கட்சியை உருவாக்கணும் நோக்கமே எல்லா மக்களுமே ஒன்று சேர்ந்து நாடார்களுக்கு அங்கீகாரம் வேண்டும். நாடார்கள் வந்து ஒவ்வொரு கட்சியிலையும் சேர்ந்து வீணாக போகக்கூடாது. நாடார்கள் நாடாராக தான் இருக்க வேண்டும். நமது சமுதாயத்தின் மூலமாக தான் நமது சுதந்திரத்தையும் உரிமையும் நாம் பெற முடியும். எனவே எந்த கட்சியோட நம்ம கூட்டணி வைச்சாலும் சரி, நாடார்கள் நாடார் கட்சி மூலமாக நாம் நின்று செயல்பட வேண்டும். அண்ணன் மாவீரன் கராத்தே செல்வி நாடார் அவர்கள் தனது குடும்பத்தை கூட பார்க்காம 9.5 ஆண்டு காலமாக சிறைக்கு சென்றார். அதனாலதான் இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் அவரை தேடி நம்ம வருது. எத்தனையோ தலைவர்கள் நாடார்கள் இன்னைக்கு வந்து இருந்தாலும் நம்ம சமுதாயத்தின் இரண்டு கண்களாக மார்ச் 26 அண்ணன் செல்வி நாடாரையும், செப்டம்பர் 26 வீரக்கடவுள் அண்ணன் வெங்கடேச பண்ணையார் அவர்களையும் நம்ம நாடார்களின் கருப்பு தினமாக இன்றைய வரை நாடார்கள் கொண்ட துக்க தினமாக அனுசரித்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனால எந்த ஒரு பிரச்சனைனாலும் சரி, நமக்கு நம்ம அண்ணன் தந்த புழு பச்சை கொடி மூலமா எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம துணிவா நின்று செய்யலாம். இளைஞர்கள் வந்து தவறான பாதைக்கு செல்லக்கூடாது என்பதற்காகத்தான் தன்னுடைய உயிரையே நீத்து இந்த சமுதாயத்திற்காக இனி யாரும் அருவாளோ துப்பாக்கியோ எதுவுமே தொடக்கூடாது என்பதற்காக தான் இந்த கட்சி கொடியை நம்ம கையில தந்திருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனைனாலும் நம்ம இந்த சமுதாயத்துல போராடலாம். போராடி உரிமை நியாயமான முறையில் நம்ம இந்த சமுதாயத்துக்கு பெற்றுத்தர வேண்டும். அனைத்து சமுதாயத்திடமும் நாம் அன்பாக இருந்து நல்ல ஒரு ஒற்றுமையாக இந்த கட்சியை நம்ம வளர்த்து கொண்டு வரணும். மாவீரன் கராத்தே செல்வி நாடார் அவர்களின் கனவை நம்ம நினைவாக்கணும். சும்மா வந்தோம் எதை போனோம், 26 30 வருஷம் ஆனாலும் சரி, இன்னைக்கு வரை இத்தனை கால் நூற்றாண்டு ஆனாலும் சரி, அவருடைய புகழ் வந்து மறையலை. எத்தனையோ தலைவர்கள் நாடார்கள் வந்தாலும் அவருடைய புகழ் மறையாம மங்காம இருக்கும். நம்மளுடைய கட்சியை வந்து நம்ம வளர்த்து கொண்டு வரணும். அது ஒண்ணுதான் இதனுடைய நோக்கம். எத்தனை அமைப்புகள் இருந்தாலும் சரி, எல்லாரும் சேர்ந்து வருகின்ற சட்டசபையில் சரி எதுனாலும் சரி சேர்ந்து நம்ம இணைந்து செயல்படணும்ட்டு நாங்கள் நினைக்கிறோம். இந்த இயக்கத்தின் மூலமாக இந்த சமுதாயத்திற்காக எத்தனையோ பேர் இன்னும் துயர்ந்திருப்பாங்க. அவங்களோட குடும்பத்தையும் நாங்கள் இந்த நேரத்தில் நாங்கள் நினைவு கூர்றோம். அனைத்து தலைவர்களும் ஒன்றா இருந்து தயவு செய்து இந்த சமுதாயத்தையும் இந்த கட்சியையும் பாதுகாத்து தரணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தூத்துக்குடி மாவட்ட காமராஜர் ஆதித்தனார் கழகம்.
ஐஜி நாடார்.
திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் திருப்பதி பேசுகிறேன். அண்ணன் ஆரம்பித்த இந்த கட்சியை வந்து எல்லாரும் வழிநடத்தி ஒற்றுமையாக இருந்து வழிநடத்தி போகணும். அதுதான் என் அண்ணனோட ஆசை. எல்லாரும் பிரிஞ்சு கிடக்கிற எல்லாரும் நம்ம ஒன்று சேர்ந்து இந்த காமராஜன் மூலமாக, கட்சி மூலமாக ஒன்று சேர்ந்து வருகின்ற சட்டமன்ற எல்லா தேர்தலையும் நின்று நம்மளோட நாடாளுமன்ற ஓட்டை வந்து யாருக்கும் விலை கொடுக்காத அளவுக்கு நம்ம கட்சிக்குள்ள ஓட்டை நம்மளே பெற்று நம்ம சட்டமன்றத்தில் தனி பெரும்பான்மையாக உள்ளே போகணும். மது விலக்கு வந்து அமல்படுத்தணும். கல்லை கண்டிப்பாக இறக்கி பனை தொழிலாளர்கள் நம்ம காக்கணும். இதுதான் உண்மை. இதுதான் அதுக்காண்டி தான் செல்வி நாடார் போறனாரு. அதே மாதிரி எல்லாரும் இதை பின்னாடி அந்த அமைப்பு பின்னாடி வாங்க. நன்றி. நெல்லை மாவட்ட செயலாளர் திருப்பதி.